அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தீக்ஷனா. நான் ஜெயின் பொதுப்பள்ளியில் ஆறாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டு, தெரிந்துவினையாடல். குறள் எண் ஐநூத்தி பதினொன்று. நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும். ஐநூத்தி பனிரெண்டு. வாரி பெருக்கி வளம் படைத்து உற்றவை ஆராய்வான் செய்க வினை. ஐநூத்தி பதிமூன்று. அன்பறிவு தேற்றம் அவாவின்மை இந்நான்கும் நன்கொடையான் கட்டே தெளிவு. ஐநூத்தி பதினான்கு. எனைவகையான் தேறிய கண்ணும் வினைவகையான் வேறாகும் மாந்தர் பலர். ஐநூத்தி பதினைந்து. அறிந்தாட்சி செய்கிற்பார்க்கு அல்லால் வினைதான் சிறந்தான் என்று ஏவற்பால் அன்று. ஐநூத்தி பதினாறு. செய்வானை நாடி வினை நாடி காலத்தோட எய்த உணர்ந்து செயல். ஐநூத்தி பதினேழு. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். ஐநூத்தி பதினெட்டு. வினைக்குரிமை நாடிய பின்றை அவனை அதற்குரியனாக செயல். ஐநூத்தி பத்தொன்பது. வினைக்கண் வினையுடையான் கேண்மைவராக நினைப்பானை நீங்கும் திரு. ஐநூத்தி இருபது. நாடோறு நாடுக மன்னன் வினை செய்வான் கோடாமை கோடது உலகு. நன்றி.